கட்டு விலங்கறுத்து களிகொண்ட பாரதத்தின் கட்டு விலங்கறுத்து களிகொண்ட பாரதத்தின் எட்டு திசைகளிலும் GANDhi இன்முகம் கண்டு கொண்டேன். கட்டு விலங்கறுத்து களிகொண்ட பாரதத்தின் எட்டு திசைகளிலும் GANDhi என் முகம் கண்டு கொண்டேன். சுதந்திரம் பெற்ற மக்கள் துன்பம் விடுத்த மக்கள் சுதந்திரம் பெற்ற மக்கள் துன்பம் விடுத்த மக்கள் இதமுறும் புன்னகையில் GANDhi இளநகை கண்டு கொண்டேன். GANDhi இளநகை கண்டு கொண்டேன். தாழ்வு உயர்வு இல்லா தாழ்வு உயர்வு இல்லா சமத்துவ சித்தமுடன் வாழும் மனிதர் தம்மில் GANDhi வகையை கண்டு கொண்டேன். GANDhi வகையை கண்டு கொண்டேன். துன்பம் தனக்கு என்றும் சுகம் பிறர்க்கு என்றும் துன்பம் தனக்கு என்றும் சுகம் பிறர்க்கு என்றும் இன்புறும் பெரியார் தம்மில் GANDhi இயல்பினை கண்டு கொண்டேன். GANDhi இயல்பினை கண்டு கொண்டேன். சாவுக்கும் அஞ்சாமல் சாவுக்கும் அஞ்சாமல் சத்தியம் பேசுகின்ற மாபெரும் தலைவர் தம்மில் GANDhi மாண்பினை கண்டு கொண்டேன். GANDhi மாண்பினை கண்டு கொண்டேன். சொல்லும் செயலும் ஒன்றாய் சொல்லும் செயலும் ஒன்றாய் தோன்றும் அறிஞர் தம் வல்லமை செயல்களிலே GANDhi வலிமையை கண்டு கொண்டேன். பூத உயிர்களுக்கெல்லாம் புண்ணியன் என்று ஒரு பூத உயிர்களுக்கெல்லாம் புண்ணியன் என்று ஒரு தீது செய்யாதவர் பால் GANDhi சித்தத்தை கண்டு கொண்டேன். GANDhi சித்தத்தை கண்டு கொண்டேன். ஆகுயிர் இந்தியர்த்தம் ஆகுயிர் இந்தியர்த்தம் அடிமை தலை அறுத்த வீரர்தம் முகத்தில் எல்லாம் GANDhi விளங்கொளி வீசுதம்மா.
GANDI விளங்கொளி வீசுதம்மா. ஆருயிர் இந்தியர் தம் அடிமை தலை அறுத்த வீரர்தம் முகத்தில் எல்லாம் GANDI விளங்கொளி வீசுதம்மா. GANDI.